வணக்கம் காமதேனு நேயர்களுக்கு இனிய வணக்கம், வாழ்த்துகள். பட்ஜெட் ஒரு பறவை பார்வை, இதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு நல்லா தெரியும், பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கு மத்திய நிதியமைச்சர் வணக்கத்துக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். ஆனால் இதில் என்ன நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, இது முழு நீள பட்ஜெட் இல்லை, சரிங்களா? ஒரு ஆண்டு முழுமைக்குமான ஒரு பட்ஜெட் கிடையாது அது. ஏன்னா நமக்கே தெரியும், பொது தேர்தல் வரப்போகிறது. பொது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய புதிய அரசாங்கம் தான் அந்த ஆண்டு முழுமைக்குமான பட்ஜெட்டை சமர்ப்பிக்க முடியும். இப்போ நான் புதிய அரசாங்கம் சொன்ன உடனே இந்த அரசாங்கம் மீண்டும் வருமா வராதா அந்த மாதிரி கேள்விகளாக போக விரும்பல. ஏன்னா பொது தேர்தல் கழித்து வரக்கூடிய எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் அது புதிய அரசாங்கம் தான். இதே அரசாங்கமே வந்தாலும் சரி, வேறு அரசாங்கம் வந்தாலும் சரி. சரி, இப்போது இதுக்கு என்ன தான் பேர் அப்போது அப்படின்னா, இப்போ வரக்கூடிய இந்த பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி தரப்போகிற பட்ஜெட்டு, அது பட்ஜெட் இல்லை, அது இடைக்கால நிலை அறிக்கையும் கிடையாது, இன்டரிம் பட்ஜெட்டும் கிடையாது, இடைக்கால அறிக்கையும் கிடையாது. அது பேர் என்ன சொல்கிறாங்க கான்ஸ்டியூஷனில் அப்படின்னா, ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஆர்டிகல் 116 116 பிரிவு அதுதான் சொல்கிறது அரசமைப்பு சட்டத்தில், சரிங்களா? அதுக்கு முன்னால் சில தகவல்களை பார்த்துடலாம். இந்த அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 112 பிரிவு 112 அதுதான் இந்த பட்ஜெட்டை பற்றி சொல்லுது. அது சொல்லுகிற போதே என்ன சொல்லுது அப்படின்னா, பட்ஜெட்டுங்கிற சொல்லே அதில் இல்லை. நம்ம ஞாபகம் வச்சுப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னா அதுக்கு பேர். ஆனால் நாம் தான் பட்ஜெட்டுன்னு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அது பட்ஜெட்டு சொல்கிறோம் அப்படின்னா, அது ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இந்த நிதிநிலை அறிக்கை முடிந்து போன ஆண்டுக்கானதல்ல, வரப்போகிற ஆண்டுக்கானது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, எஸ்டிமேட் அப்படின்னு தான் அதை போட்டிருப்பாங்க. அப்படின்னா ஒரு எஸ்டிமேட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு பணம் வரும், எந்த அளவுக்கு நம்ம செலவு செய்ய வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எஸ்டிமேட் தான். அப்போ அந்த எஸ்டிமேட்டுங்கிறது தான் பட்ஜெட்டுங்கிறது. அப்போது ஏன் பட்ஜெட்டுங்கிறது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், நிதிநிலை அறிக்கை இரண்டாகவும் இருக்கலாம், கடந்து போன ஆண்டுக்காகவும் இருக்கலாம், வரப்போகிற ஆண்டுக்காகவும் இருக்கலாம். அப்போ இரண்டுமே அது குறிக்கக்கூடியது தான் நிதிநிலை அறிக்கை அப்படிங்கிறது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்னா இரண்டையுமே குறிக்கலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட நிதிநிலை அறிக்கை என்பது வரப்போகிற ஆண்டுக்கானது அப்படிங்கிற போது it is based on certain estimates, சரியா? சில தோராய கணக்கீடுகளின் மீது தரக்கூடிய ஒரு அறிக்கை. அப்போது அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, பட்ஜெட்னு சொன்னால் மிகச்சரியாக பொருள் விளங்கும் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. அரசமைப்பு சட்டத்தில் அந்த சொல் இல்லை. சரி, அப்புறம் இரண்டாவது, இந்த பட்ஜெட்டுங்கிறது என்னவாக இருக்கும்னா, பொதுவாக அடுத்த ஒரு நிதியாண்டுக்கு தேவையான நிதிகளை பற்றி ஒரு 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 அறிக்கை கொடுக்குது. எந்த அளவுக்கு நமக்கு வரவு இருக்கும், எந்த அளவுக்கு செலவு இருக்கும், வரவு அதிகமாக இருக்கா செலவு அதிகமாக இருக்கா அப்படிங்கிறலாம் போட்டு கொடுக்கும். ஆனால் பல சமயங்கள் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பட்ஜெட்டில் இருக்கிறபடியே அப்படியே துல்லியமாக அப்படியே நடைபெறுமான அநேகமாக நடைபெறுவதற்கு சாத்தியம் இல்லை. எந்த நாட்டிலும் எப்போதுமே சாத்தியம் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு தெரியாது. இப்போ நமக்கே தெரியும், இப்போ சென்னையில் வெள்ளம் தாக்கியது, அப்புறம் தென் மாவட்டங்களில் வெள்ளம் தாக்கியது, அப்போல்லாம் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வருகிறப்பெல்லாம் கூடுதலாக செலவாகிறது, அல்லது அரசுக்கு வர வேண்டிய வருவாய் குறைகிறது, இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதது. அப்போது இது மாதிரி எதிர்பாரான பல சம்பவங்கள், எதிர்பாராத வகையில் வரக்கூடிய செலவினங்கள், அல்லது எதிர்பாராமலே வரக்கூடிய வரவுகள், இதெல்லாம் கூட அதில் வரும். ஆனால் பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய இதே நிலைமை இருக்கக்கூடிய இயல்பாக எல்லாமே நடைபெறுகிற சமயத்தில் எந்த அளவுக்கு நமக்கு வரவு வரும், எந்த அளவுக்கு செலவு வரும், இரண்டுக்குமான சமநிலை என்ன அப்படின்னு பார்ப்பாங்க, எது அதிகம் எது குறைவு அப்படின்லாம் சொல்லிட்டு விரிவாக துறை வாரியாக தரக்கூடிய அந்த விளக்க அறிக்கைக்கு பெயர் தான் financial statement, annual financial statement, தமிழில் பட்ஜெட்டு சொல்கிறோம். சரி, இனிமேல் இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டுக்கு வருவோம். இப்போது வரக்கூடியது மிக நிச்சயமாக முழு ஆண்டுக்குமாக இருக்கவே முடியாது. நமக்கு நல்லா தெரியும், நிதி ஆண்டு அப்படிங்கிறது இந்தியா பொறுத்தவரையில் ஏப்ரல் 1 தொடங்கி மார்ச் 31 முடியுது. அப்போ 2 ஆண்டுகள் இருக்குது. ஒன்று கேலண்டர் ஆண்டு என்று சொல்லக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு, அது காலண்டர் ஆண்டு. அப்புறம் இன்னொன்று நிதி ஆண்டு. இந்த நிதி ஆண்டுங்கிறது நம்மளை பொறுத்தவரை இந்தியாவில் ஏப்ரல் 1 தொடங்கி மார்ச் 31 தான் முடியுது. சரிங்களா? அப்போது நம்ம பொறுத்தவரையில் 2024 கேலண்டர் ஆண்டில் நமக்கு புதிய ஆண்டில் இருந்தாலும் கூட புதிய நிதி ஆண்டில் இல்லை, பழைய நிதியாண்டிலே தான் இருக்கும். இந்த நிதி ஆண்டு மார்ச் 31 தான் முடியும். அடுத்து ஏப்ரல் 1 தான் தொடங்கும். சரிங்களா? இது விஷயமாக இன்னும் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிவிட்டு அடுத்தது போயிடலாம். ஏன் இப்படி இருக்கணும்? ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 தான் நிதியாண்டு இருக்கணுமா? அதுவும் நம்முடைய கேலண்டர் ஆண்டு மாதிரியே ஜனவரி 1 தொடங்கி டிசம்பர் 31 வரைக்கும் இருக்கக்கூடாதா அப்படின்னா மிக நிச்சயமாக இருக்கலாம். பல நாடுகளில் அப்படி இருக்குது, சில நாடுகளில் ஏப்ரல் 1 இருக்கிறது அப்படிலாம் இருக்குது. ஆனால் இப்படி நிதி ஆண்டு ஜனவரி 1 தொடங்கி டிசம்பர் 31 வரையில் இருக்கணும் அப்படிங்கிற கேலண்டர் ஆண்டோட ஒட்டி இருக்கணும் அப்படிங்கிறத ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்தே சொல்லி கொண்டு வருகிறோம். அதை அரசும் ஒப்புக்கொண்டிருக்கிறது கொள்கை ரீதியாக. ஆனால் நடந்த பாடில்லை. சரி, இது வரைக்கும் போதும். இதுக்கப்புறம் ஓட்டான் அக்கௌண்ட் பற்றிய விவரங்களை தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம்.